ஹலோ மக்களே, welcome to all. நம்ம இந்த வீடியோவில்
ஒரு டாப் 5 டாக்ஸை வந்து
பல கண்ட்ரீஸில் பேன் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டாக்ஸை வந்து பேன் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன, அப்படி இந்த டாக்ஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டாக் லவராக இருந்தீங்கன்னா, உங்ககிட்ட டாக் இருந்ததுன்னா அந்த டாகோட நேம் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வீடியோவில் ஃபஸ்ட்டாக இருக்கிற டாக் ப்ரீட் என்னன்னா பிட்புல். இந்த டாகை வந்து பார்த்தீங்கன்னா யூகே, இந்தியா அண்ட் இன்னும் ஒரு சில செவரல் கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேன் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக யூகேல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி பேன் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் வந்து இந்த டாகை வாங்கவோ விற்கவோ இல்லை ப்ரீடிங்கோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, இந்த டாக் வந்து ஹிஸ்டாரிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி சண்டை போடுறதுக்காகவே இந்த டாகை வந்து ரெடி பண்ணி வளர்த்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த டாகை வந்து ஒரு நார்மல் சிவிலியன் வாங்கி வளர்க்கும் போது அந்த டாக் சரியான ட்ரைனிங் கொடுக்கலனா அந்த டாக் அவங்களுக்கு ஆபத்தாக மாறிடும். இதனாலேயே இந்த டாகை வந்து நிறைய கண்ட்ரீஸில் பேன் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த டாகோட பைட்டிங் ஃபோர்ஸ், அதாவது பிஎஸ்ஐ வந்து 235 இருக்குது. அண்ட் இதோட பவர்ஃபுல் ஜாஸ், ஒரு மனுஷனை பிடிச்சோன்னா கண்டிப்பாக விடவே விடாது. இந்த மாதிரியான பல ரீசன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2021லேருந்து 2023 வரைக்கும் இந்த டாக்ஸ்னால 597 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. செகண்டாக இருக்கிற டாக் ப்ரீடு என்னன்னா டோகோ அர்ஜென்டினோ. இந்த டாக் ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்ட்ரீஸில் பேன் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஒரு சில கண்ட்ரீஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, டர்க்கி போன்ற நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி பேன் பண்ணிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, இந்த டாக் ப்ரீடு வந்து ரொம்பவே அக்ரெசிவாகவும் இதோட பிஎஸ்ஐ வந்து 500 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹண்டிங்க்கு யூஸ் பண்ண ஒரு டாகாகவும் இருக்கும். அண்ட் ஃபைட்டிங்க்கு முக்கியமாக இந்த டாகை யூஸ் பண்ணியிருக்காங்க ஹிஸ்ட்ரியில். இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த டாகை ஒரு நார்மல் சிவிலியன் வாங்கி வளர்க்கும் போது சரியான ட்ரைனிங் இல்லாமல் வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தாங்கன்னா அது அவங்கள சுற்றி இருக்கிற சிவிலியன்ஸ்க்கு ரொம்பவே பெரிய ஒரு ஆபத்தை கிரியேட் பண்ணும். இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா பல பல நாடுகளில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அண்ட் பேன் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் தேர்டாக இருக்கிற ப்ரீட் என்னென்னா ராட்வீலர். இந்த ராட்வீலர் டாகை செவரல் கண்ட்ரீஸில் பேன் அண்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. இது வளர்க்குறதா இருந்தால் எதுக்காக இந்த டாக் ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா பேன் அண்டு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்கன்னா, இந்த டாக் ப்ரீட்னால 21 டெத்ஸ் வந்து ஆயிருக்கு. அதாவது 2005லேருந்து 2009 வரைக்கும் 21 டெத்ஸ் வந்து ஆயிருக்கு. அண்ட் இந்த டாகோட அக்ரெசிவ்னஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால சரியான ட்ரைனிங் இல்லாமல் யாராவது வளர்த்தாங்கன்னா அது அவங்களுக்கே பெரிய ஆபத்தாக மாறிடும்னு சொல்லிட்டு நிறைய கண்ட்ரீஸில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனும் போட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா பிரான்ஸ், இத்தாலி, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகளில் இந்த டாக் ப்ரீட்ஸை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வளர்க்குறதா இருந்தாலும் சரியான ட்ரைனிங் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்தாக இருக்கிற ப்ரீட் என்னென்னா ஜாப்பனீஸ் டோஷோ. இந்த ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா 20 கண்ட்ரீஸில் ரெஸ்ட்ரிக்ஷன் அண்டு 7 கண்ட்ரீஸில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, இந்த ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சைஸும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதோட அக்ரெசிவ்னஸும் இதோட சண்டை போடுற ஸ்டைலும் தான் இதுக்கான காரணமாக இருக்கும். ஏன்னா இந்த ப்ரீடு முழுக்க முழுக்க சண்டை போடவும் ஒரு அக்ரெசிவான அனிமலாகவும் தான் இந்த ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அந்த சமயத்தில் சரியான ட்ரைனிங் இல்லாமல் ஒரு நபர் வளர்க்கும் போது அந்த ப்ரீட்னால வர்ற ப்ராப்ளம்ஸை அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இதனாலேயே இந்த ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா பல கண்ட்ரீஸில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அண்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனும் போட்டிருக்காங்க இன்னும் நிறைய கண்ட்ரீஸில்.
முக்கியமாக சொல்லணும்னா United Kingdom, India and Singapore இந்த நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பல தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு இந்த ப்ரீடை வளர்க்குறதா இருந்தால். அப்படி வளர்க்குறதா இருந்தாலும் சரியான முறையில் வளர்க்கணும்னு கூட சொல்லியிருக்காங்க. ப்ரீஷா கெனரியோ இந்த டாகானது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு போன்ற நாடுகளில் பேன் பண்ணியிருக்காங்க. அண்டு ஒரு சில நாடுகளில் ரெஜிஸ்ட்ரேஷனும் போட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னவாக இருக்குன்னா, இந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா 111 பேரை கடிச்சிருக்கும். கடிச்சது மட்டும் இல்லாமல் 18 பேர் இறந்தும் போயிருப்பாங்க. இந்த டாகோட பிஎஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா 556 இருக்கும். இந்த பைட்டிங் ஃபோர்ஸை வச்சு ஒருத்தர் கடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு அதிகமான பெயின் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஃபைட்டிங்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. ஃபைட்டிங் அண்டு சேஃப்டி இந்த ரெண்டையும் பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த டாக் வந்து ஆரம்பத்தில் இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு நார்மல் பர்சன், அதாவது ட்ரைனிங் இல்லாமல் ஆரம்பத்தில் இப்போ தான் நாயை வாங்கி வளர்க்குறாங்க அப்படின்றபோது அவங்க வளர்க்கும் போது இந்த டாகை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதனாலேயே நிறைய இன்சிடென்ட் வந்து இந்த டாக்னால ஏற்படுது. இதை கருத்தில் வச்சு பல கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனும் அண்ட் பேனும் பண்ணியிருக்காங்க இந்த டாகை. அவ்வளோதான் கைஸ், நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலோ இல்லை அடுத்த வீடியோ உங்களுக்கு வேறு ஏதாவது பற்றி வேணும்னாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோவை ரெடி பண்ணி போடுறேன். அண்டு அவ்வளோதான் கைஸ், நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Tata, bye bye.